Hi friends, welcome to Yashikar. இப்போது எந்த அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்துருக்கோ அந்த அளவுக்கு ஸ்கேமும் பெருகியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதை வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா நம்மளோட செந்தில்லாம் அவ்வளோ நாலேஜபிளான பர்சன், அவ்வளோ ப்ரில்லியண்ட்டான ஒரு பர்சன். அவரையே இன்றைக்கி ஒருத்தர் வந்து ஏமாற்றிருக்காங்க. இதை வந்து அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்டலாம் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாரு. சுட சுட இன்றைக்கி நான் ஏமாந்துருக்கேன் அப்படிங்கிற மாதிரி. என்னென்னா இன்றைக்கி வந்து 15,000 வந்து அவரோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஒருத்தர் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாராம், I need a help அப்படின்னு சொல்லி. என்ன ஹெல்ப் அப்படின்னு சொல்லி இவரும் கேட்டிருக்காரு வாட்ஸ்அப் மெசேஜில். டிரைவ் பண்ணிட்டு இருந்ததுனால இந்த மாதிரி 15,000 உடனே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 15,000 ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படின்னு சொன்ன உடனேவே நம்பர் கேட்டிருக்காரு. எனக்கு வந்து ஜிபே கிடையாது, நீங்கள் வந்து வேற ஒரு நம்பர் தரேன் அதில் அனுப்புங்கன்னு சொல்லி சேட்டிங் வரைக்கும் போயிருக்கு. அந்த நம்பரை கொடுத்து அந்த நம்பருக்கு வந்து இவரும் வந்து ட்ரான்ஸ்ஃபரும் பண்ணிட்டாரு. மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கப்புறமா வேற ஒரு நேம் வருதாம். வேற ஒரு நேம் வரவே இவருக்கு டவுட் ஆகிட்டு ஒரு வேளை ஸ்கேமாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி பர்சனலாக கால் பண்ணி அவர்கிட்ட கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக கேட்டிருக்காரு. என்னோடய வாட்ஸ்அப்பை வந்து ஹைக் பண்ணிட்டாங்க, அதனால நான் வந்து இந்த மாதிரி 500 மெசேஜஸ் வந்து போயிருக்கு, நிறைய பேர் பணமும் அனுப்பிட்டு இருக்காங்க, நான் ரிப்போர்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்லியிருக்காரு. ரொம்பவே ஷாக்கிங்காக இருக்குது. என்ன தான் நம்ம படிச்சிருந்தாலும் இந்த மாதிரி ஏமாந்துடுறோம், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. இது சுட்ட கதை இல்லை, சொந்த கதை, சொந்தமாக இன்றைக்கி ஏமாந்துருக்கேன் சுட சுட அப்படின்னு சொல்லி நம்ம செந்தில் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தார். அண்ணா சீரியல் நடிச்சிட்ருக்கார் இல்லையா இப்போ கரண்ட்டாக. யாருக்கும் அந்த மாதிரி பணம் அனுப்புறீங்க எமர்ஜென்சி அப்படின்னும் போது ஒரு கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அனுப்புங்க, அதுதான் சேஃப். இந்த மாதிரி ஏமாற வேண்டாம்.